அனை அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்த்த பத்திரிகையாளர்கள், ஊடகங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. ஆஹ் முதல்ல வந்து கனா படம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அருண் ராஜா சாரோட ஆஹ் ந- ஆ, நண்பர் அவர். அவர் ஒரு இப்போ ரெண்டு பாடல் பண்ணும்போது அங்கே வந்து உதவியாளராக வேலை செஞ்சவர் தான் தமிழரசன் பச்சைமுத்து. அப்போ அவர் சொன்னார், நான் படம் பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களை தான் கூப்பிடுவேன், அப்போ நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு பாட்டு பண்ணி தரணும் அப்படின்னாரு. அது சொன்ன வார்த்தையை அப்படியே எனக்கு வந்து கரெக்டாக அவர் படம் ஆரம்பித்தோடனே எனக்கு கால் பண்ணார். நான் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. நன்றி தமிழரசன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆம், பாடல் வரிகள் வந்து சிறப்பாக அமையணும்னா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப கிளியராக சொல்லணும். சில படத்தில் நடக்கும், சில படத்தில் நடக்காது. இதில் வந்து ஒரு வரி வரும். அது எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக அவர் சொல்லும்போது, அதை ஒரு பஸ்ஸில் வந்து அட்டகத்தி தினேஷும் அவங்க பேரும் வந்து உட்காந்துருக்கும் போது யாரோ ஒருத்தர் இடம் கேட்கும்போது இவ அட்டகத்தி தினேஷா எந்திரிப்பார் அப்படிங்கிற ஒரு காட்சியை சொன்னதுக்கப்புறம் தான் நான் அந்த விஷுவலை மைண்டில் வச்சு எழுதுனது தான், என்னோட இருக்கிற எனக்குன்னு இருக்கியா, பக்கத்தில் நடக்கிற பாசமாக இருக்கியா, என் செல்லாத பொல்லாப்ப காட்ட நினச்சி நீ சொல்லாத நேசத்தை வாங்க தவிச்சேன், என் என் ஆசைகளை சொல்லி வை- என் ஆசைகளை கோத்து சொல்ல, என் ஆசைகளை சேர்த்து வைக்க, சாரி கோத்து சொல்ல வா வா- நேரம் போதில்லை அப்படிங்கிற ஏதோ ஒரு நிறையா வரும். ஸோ அந்த இதை வந்து அவர் சொன்ன அந்த விஷுவல் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எழு எழுத வச்சது. அதுக்கு பெரிய நன்றி. ஆம், அதுக்கப்புறம் வந்து ஷானையாவுக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட்லேருந்து ஆரம்பிச்சு, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து ஆரம்பித்து குட் நைட் லவ்வர், இப்போ மூ நாலாவது ஆல்பம் எனக்கு. நாலாவது ஆல்பமும் எனக்கு பெ- பெரிய வெற்றி பாடலாக அமைஞ்சது வந்து ஷானையாவோட மியூசிக்கும் பெரிய பங்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண் சார் பிரதரோட வந்து இது மூணாவது படம் எனக்கு. அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. பியார் பிரேமா காதலில் டோப் ட்ராக் நான் தான் எழுதினேன். அப்புறம் ஓமன பெண்ணில் வந்து ஒரு மூணு பாடல் பண்ணேன். இதில் வந்து எல்லா பாடலும் பண்ணது வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாளைக்கு என்னோட பிறந்த நாள், அதுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக நான் இதை எடுத்துக்கிறேன். அஹ் நன்றி தமிழரசன், ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டில் நானும் இருக்கிறதுக்கு வந்து இயக்குனர் தான் எனக்கு பெரிய பக்கபலம். அவரோட படத்தில் எல்லா படத்துலையும் நான் இருக்கணும்னு என்னோட ஆசை. கண்டிப்பாக அதில் இருப்பேங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.